கோவை வந்த தங்கலான் படக்குழுவினர் படத்தின் அனுபவத்தை பகிர்ந்து கொண்டனர். இயக்குனர் ப. ரஞ்சித் இயக்கத்தில் நடிகர்கள் விக்ரம், பசுபதி, நடிகைகள் மாளவிகா மோகனன், பார்வதி ஆகியோர் நடிப்பில் ஜி.வி. பிரகாஷ் இசையில் உருவாகி உள்ள தங்கலான் திரைப்படம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. இதனை முன்னிட்டு ப்ரமோஷன் பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள தனியார் நட்சத்திர ஹோட்டலில் தங்கலான் படக்குழுவினர்களான விக்ரம், டேனியல், நடிகை பார்வதி, மாளவிகா மோகனன் ஆகியோர் ரசிகர்களையும் செய்தியாளர்களையும் சந்தித்தனர். அப்போது இந்த திரைப்படம் எடுக்கப்பட்ட போது இருந்த அனுபவங்களை தனித்தனியே பகிர்ந்து கொண்டனர். மேலும் இந்த படத்தை திரையரங்குகளில் பார்க்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். மேலும் இந்த படம் பார்க்கும் போது நிச்சயமாக பிடிக்கும் எனவும் அனைவரும் கஷ்டப்பட்டு நடித்துள்ளதாக கூறினர். மேலும் படப்பிடிப்பின் போது மக்கள் கூறிய பல்வேறு தகவல்களை படத்தில் சேர்த்துள்ளதாக தெரிவித்தனர்.
ரொம்ப நன்றிங்க. மிக்க குறுகிய நேரத்துல எல்லாருமே வந்து அசம்பிள் ஆயிருந்ததுக்கு எனக்கு திடீர்னு எனக்கு வந்து உங்க கூட எல்லாம் பேசணும்னு தோணுச்சு. ப்ரெஸ் மீட் எதுவும் கொடுக்கல, ஸோ நம்ம வந்து இங்கே ஆரம்பிக்கலாம்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால தான் அவங்க கிட்ட கேட்டேன், சார் கிட்ட கேட்டோன்னு அவங்க அரேஞ்ச் பண்ணாங்க. Thank you Yuvaraj. Thank you Dhananjayan sir for your kind words as always. And thank you again Aishwarya. அது ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு அதை அனுப்புங்க அப்புறம். டீசர், ட்ரெய்லர், பாட்டெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். Thank you. Okay, so நாங்கள் வந்து பார்வதி கொஞ்சம் பொய் சொன்னாங்க, 100% கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க. அவங்க வந்து 300% கொடுத்தாங்க எனக்கு தெரிஞ்சு. ஸோ it is not, இந்த படம் நீங்கள் ஒவ்வொரு ஃப்ரேமும் பார்க்குற போது உங்களுக்கு தெரியும். இதில் வந்து நாங்கள் மட்டும் இல்லை, ஃப்ரேமில் தெரியறவங்க மட்டும் இல்லை, அவங்களுக்கு பின்னாடி அத்தனை பேர், ப்ரொடியூசர் ஞானவேல் சார்லேருந்து ஆரம்பிச்சு கடைசி லைட் பாய் வரைக்கும், அங்கே இருக்கிற ஆர்ட் டைரக்ஷன்லேருந்து எல்லாருமே வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துக்காக பயங்கரமா போராடணும். இப்போ வரைக்கும் யுவராஜ் வந்து இந்த பிஆர் ப்ரொமோஷன்ஸ்க்கு வந்து அவர் செய்யற வரைக்கும் என்ன டீம் எல்லாருமே வந்து என்னோட அசிஸ்டன்ஸ், என் எல்லாருமே உயிரை கொடுத்துட்டு இந்த படத்துக்காக பண்றோம்னா எல்லா படத்துக்கும் நம்மளோட படம் நினைச்சு நாங்க பண்ணுவோம். ஆனா இந்த படத்துல என்னவோ ஒரு மந்திரம் ஒண்ணு இருந்துச்சு. எல்லாருமே, நான் ஏன் லொகேஷன் அப்படி சொல்றேன் எல்லாரும்னா, இது வந்து ஒரு படம்னு வச்சா ஒரு வேனிட்டி, ஒரு கேரவன் இருக்கும், இல்லைன்னா ஒரு கொடை இருக்கும், இல்லை சேர்ஸ் இருக்கும். அந்தந்த ஷாட்டுக்கு போயிட்டு ஒரு சீன் இருந்தா கூட அந்த ஒரு சீன்ல வந்து இப்போ நாங்க 3 பேர் 4 பேர் நடிக்கிறோம்னா எங்க ஷாட் எடுத்த பிறகு பார்வதியோட ஷாட் எடுப்பாங்க. ஸோ நாங்க 3 பேர் போய் அங்க வந்து அரட்டை அடிக்கலாம், இல்லைன்னா சும்மா போனை பார்க்கலாம், ஏதாவது பண்ணலாம். இல்ல மாளவிகா ஷாட்னா, மாளவிகா பார்வதினா நாங்க 2 பேர் உட்காந்து பேசலாம், எங்கேயாவது போய் பேசிட்டு வரலாம். பட் இந்த படத்துல எப்படின்னா எல்லா காட்சியுமே ஒரே ஷாட் தான், ஒரு ஷாட்லயே எடுப்பாங்க. ட்ரினிட்டின்னு ஒரு புது விதமான ஒரு கேமரா செட்டப், அது வந்து ஸ்டெடி கேம் மாதிரி இருக்கும். ஆனா நம்ம எப்படி வேணாலும் மூவ் பண்ணலாம். ஸோ நாங்க மெயின் ஆர்டிஸ்ட் இல்லாம ஒரு 200 பேர் எப்பவுமே காட்சியில இருப்பாங்க. அந்த 200 பேருமே எப்பவுமே உரிமையா இருக்கணும், எல்லாருமே நல்லா நடிக்கணும், எல்லாருமே அந்த செட்டுல இருந்து அந்த மழை வரதுனா மழை சீன்ல இருந்து எல்லாருமே கரெக்டா பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ எப்பவுமே நாங்க வந்து போய் உட்காரவே முடியாது. எந்த ஒரு ஷார்ட்டும் வந்து இந்த ஷார்ட் முடிஞ்சிச்சுன்னு போக முடியாது. போன ஃபர்ஸ்ட் காலையில 6